வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நிம்பபுரம் திருப்புகழ். அஞ்சு வித பூத முங்கரண நாலும் அந்தி பகல் யாதும் அறியாத அந்த நடுவாதி ஒன்றுமில்லதான அந்த ஒரு வீடு பெறுமாறு. மஞ்சு தவழ் சார லஞ்ச இள வேடர் மங்கைதனை நாடி வனமீது வந்த சரணார விந்த மது பாட வண்டமிழ் வினோதம் அருள்வாயே. குஞ்சரகலாப வஞ்சி அபிராம குங்கும படிர வதிரேக கும்பதன மீது சென்றனையுமார்ப கொன்று தடுமாற இகழ் கோப வெஞ்சமர சூர நெஞ்சபக வீர வென்றி வடிவேலை விடுவோனே. பிம்பமதில் சூழும் நிம்பபுரவாண விண்டல மகீபர் பெருமாளே. மஞ்சு தவழ் சார லஞ்ச இள வேடர் மங்கைதனை நாடி வனமீது வந்த சரணார விந்த மது பாட வண்டமிழ் வினோதம் அருள்வாயே. பிம்பமதில் சூழும் நிம்பபுரவாண விண்டல மகீபர் பெருமாளே. பிம்பமதில் சூழும் நிம்பபுரவாண விண்டல மகீபர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.